அந்த குதிரையில் ஏறி மொழி தெரியாத அந்த பாலகன் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பே இன்றைய சம்பல் பள்ளத்தாக்கையும் வானை முட்டும் இமயத்தையும் பார்த்து மிரண்டு போய், அதே போல் ஒவ்வொரு தேசத்திலும் ஆங்காங்கு மக்கள் நாகரிகமற்று ஆனால் கையில் ஆயுதங்கள் ஏந்திய கடவுள்களை வைத்துக்கொண்டு வேண்டுவதும் ஆடுகள் மாடுகள் பன்றிகளை வெட்டி சாமிக்கு பலி கொடுப்பதையும் கண்டு கொதித்து போய் அதே சமயம் எதுவும் பேச முடியாமல் மௌனமாய், அட மூட ஜனங்களே, உங்கள் நாட்டிற்கு நான் மீண்டும் வருவேன். முதலில் அறிவே இல்லாத என் நாட்டை கொஞ்சமாவது கழுவிவிட்டு அதன் பின் இறுதியில் உங்களை காண வருவேன். இல்லையேல் என் சார்பில் என் சீடன் ஒருவனையாவது இங்கு அனுப்புவேன். திடீரென்று ஒரு இடத்தில் பார்த்தால் இன்னொரு கோவில். பெரிய அம்மனும் பறை மேளமும் ஆட்டமும் வேப்பிலைகளை வைத்துக்கொண்டு கத்தி கொண்டு ஆடுவதும் சாமி வேட்டைக்கு செல்கிறது என்ற அரிவாளோடு ஆட்கள் ஓடுவதும், ஒருபுறம் மக்கள் அக்னியை வளர்த்து தீயை மிதிப்பதும் கண்டு மனம் நொந்தவராய் அந்த நிகழ்ச்சிகளை உற்று நோக்க, இங்கு நாம் கற்றுக்கொள்ள ஒன்றுமே இல்லை. அடுத்து சீன தேசம்தான் நம் இலக்கு. சீனத்தை நோக்கி பயணத்தை தொடர்ந்தார். இன்றைய ஆரல்வாய் மொழி கணவாய் வழியாக கடும் குளிர், அவர் அறிந்திராத குளிர், அவர் பார்த்திராத பனி, இப்படியெல்லாம் ஒரு நாட்டில் இருக்கும் என்று எதிர்பார்க்காத இமயம் எல்லாம் உற்று நோக்க, இவையெல்லாம் நமக்கு புதிதாக தெரியவில்லையே, ஏற்கனவே பார்த்தது போலவே உள்ளது என்ற ஆன்மத்தாக்கமும் அவரை போட்டு குழப்ப ஒரு வழியாய் சீனத்திற்குள் காலடி எடுத்து வைத்தார் அந்த குமாரன். சீனத்தின் பலம் வாய்ந்த இன்று பெய்ஜிங் என்று அழைக்கப்படும் பெரும் நகரமான அன்று ஒரு குட்டி நாடு. எங்கும் கட்டுக்கோப்பான ஆட்சி அமைப்புகள். இந்தியாவின் அதிசயம் இமயம் என்றால் சீனாவின் அதிசயமான மக்களின் உழைப்புக்கு சான்றாக விளங்கி நிற்கும் பெருஞ்சுவர். இயேசு கிறிஸ்து போய் சேர்ந்தபோது அது பசுமை மாறாத பெரிய கிராமமாகவே இருந்தது. நீல கண்களும் சிவந்த தோள்களும் செம்மையான முடிகளும் நீண்ட அங்கியும் தரித்தவராக அங்கு போய் அவர் இறங்கிய போது ஒரு வித்தியாசமான தோற்றத்தில் அவரை பார்த்ததும் சீனர்கள் சிலர் மருண்டு பார்த்தனர். சிலர் கூட்டமாய் கூடினர். ஆனால் யாரும் அவரை கல்லெறியவோ விரட்டவோ இல்லை. சீனாவில் நல்ல பதநீர் கிடைத்து கொண்டிருந்த காலம் அது. அங்குள்ள உணவு இயேசுவிற்கு ஒத்து போகும் வரை அவர் அருந்தியது பதநீர் மட்டுமே.
அதேபோல் அங்கு வித்தகச்சாலையில் மாணவர்கள் குருக்களுக்கு அடிவணங்கி நிற்பதும் குருகுலம் என்ற ஒன்று இருப்பது சீனத்தில் தான் என்பதும் இயேசு அறிந்து வியந்து போனார். குருகுலங்கள் அவ்வளவு கண்டிப்போடும் குருவிற்கு மதிய ஓய்வில் ஒரு நாள் விட்டு ஒருவராய் ஒவ்வொரு மாணாக்கனும் கால் பிடித்து விடுவதும் அவரின் வீட்டிற்கு துணை வைத்து போடுவதும் மன்னனின் மகனும் விவசாய ஏழை மகனும் ஒரே வரிசையில் அமர்ந்திருப்பதும் கண்டு மிரண்டு போனார். அது பெய்ஜிங்கிலேயே பெரிதும் மதிக்கப்பட்ட ஒரு மகா பாடசாலை குருகுலம். இன்றும் அந்த இடத்தில் ஒரு பெரும் கல்லூரி அமைந்திருக்கிறது.